லஞ்சம் தவிர் செய்தி துளிகள். உங்களுடன் இணைவது தலைமை நிருபர் மா சிவா கலைமணி இளங்கலை.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ஆவணத்தான்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் சிவா அவர்கள் பட்டா மாற்றி தருவதாக கூறி ரூபாய் 2000 லஞ்சமாக சிவா கலைமணி என்பவரிடம் பெற்றுக்கொண்டு பட்டா மாறுதல் செய்து கொடுக்க இயலாத பட்சத்தில் லஞ்சம் பெற்ற பணத்தை திரும்ப கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததின் அடிப்படையில் அவர் மீது அறந்தாங்கி வட்டாட்சியரிடம் எழுத்து மூலமாக புகார் அளிக்கப்பட்டது. விசாரணை மேற்கொள்ளாத நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் புகார் அளிக்கப்பட்டு புகாரை சம்பந்தப்பட்ட BAG A செக்ஷனுக்கு விசாரணைக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் 30 நாட்களுக்கும் மேலும் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இரண்டாவது மேல்முறையீடு மனுவாக மாவட்ட ஆட்சியாளர், முதலமைச்சர் தனிப்பிரிவு, ஊழல் தடுப்பு பிரிவு மற்றும் கண்காணிப்பு பிரிவு, மதுரை உயர்நீதிமன்ற கிளை பதிவாளர் அனைவருக்கும் மேல்முறையீடு மனு அனுப்பப்பட்டது. இரண்டாவது மேல்முறையீடு மனுவை அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை விசாரிக்க மாவட்ட ஆட்சியர் மீண்டும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். லஞ்சம் பெற்ற சிவா அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். லஞ்சம் தவிர் செய்தி துளிகள் வாயிலாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. உங்களுடன் இணைவது மா சிவா கலைமணி இளங்கலை.